1 கிலோ சிக்கன், பெரிய வெங்காயம் 3, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூனு, வரமிளகாய் 6, கடுகு, கருவேப்பிலை தாளிக்க தேவையான அளவு, சிக்கன் கறி மசாலா 50 கிராம், உப்பு மஞ்சள் தேவையான அளவு. வடை சட்டியை அடுப்பில் வச்சு பற்ற வைக்கவும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய் சூடானதும் கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளிக்கணும். நறுக்கி வைத்த வெங்காயத்தை வடசட்டி கூட போட்டணும். வெங்காயத்தை நன்றாக வதக்க. நறுக்கி வைத்த வரமிளகாயை வடசட்டிக்குள்ள போட்டு கலக்கவும். இஞ்சி பூண்டு பேஸ்டை வடசட்டிக்குள்ள போடவும். வெங்காயம் பொன்னிறமாக வரமுறை வதக்கும். வெட்டி வச்ச சிக்கனை வடசட்டியில் போடவும். ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போடவும். தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். சிக்கன் கறி மசாலா தூளை சேர்க்கவும். கறி நன்றாக வேக தண்ணீர் சேர்க்கவும். நன்றாக 20 நிமிஷம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம சிக்கன் கிரேவி ரெடி.